வணக்கம் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திருமதி சரஸ்வதி எம்எல்ஏ அவருடைய முதல்வி காலமானதை தொடர்ந்து அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அன்னாருடைய ஆன்மார் சாந்தியடைய இறைவர வேண்டுகிறேன் அதே நேரத்தில் பெங்களூரில் நடந்த பதினோரு பேர் கூட்ட நெரிசலிலே ஐபிஎல் கூட்ட நெரிசல்களை சிக்கி இறந்து போன பதினோரு பேர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளவோம் அதிலே ஒரு நபர் நமது ஊரை சேர்ந்த திருப்பூர் நகரை சேர்ந்த நமது விவேகன் காமாட்சி அவருடைய இறந்திருக்கிறார்கள் மிகவும் வருத்தமும் வேதனைக்குரிய செய்தியாக அமைந்திருக்கிறது கர்நாடக மாநிலத்தின் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சரியான முறையில் ஏற்பாடு செய்யாத விளைவாக பதினோரு பேர் இன்றைக்கு பலியுறுத்தினர் ஆனால் இதே போன்று இதே படமும் பத்து மடங்கு அதிகமாக மகாராஷ்டிரா பிரிக்க போட்டு ஒரு சிறு அசம்பாதி கூட நிகழாமல் நடத்தியது மகாராஷ்டிரா மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு அன்றைக்கு இருந்தது அனுராக் தாகூர் அவர்கள் சேர்மனாக இருந்ததால் நமது மதிப்புக்குரிய முருகானந்தம் நமது பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் கூட அதில் இருந்தார்கள் அது ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தும் போது அது பாதுகாப்போடு நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த அதே மாதிரி சட்ட ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை தருமபுரி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க சேர்ந்தவர் ஒரு விவசாயி விவசாயி வந்து அவருடைய பிரச்சனை காரணமாக மனு கொடுக்க போது மகரும் மனு வாங்கவில்லை மனு வாங்காமல் அவர் தீக்குளிக்க முயன்றிருக்கிறார் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் ராஜா கோப்பு என்பவர் சேர்ந்தவர் அவருக்கும் அரசாங்கம் உரிய செலவுகளையும் அவருக்கு அந்த உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம் விவசாயிகளை பொறுத்தவற்றிலும் இந்த திமுக அரசு வஞ்சிக்கிறது காவிரி டெல்டா பகுதியை பொறுத்தவரிலும் டெல்டா விவசாயிகள் இப்போ தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக நெல் கொள்முதல் செய்யும்போது கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த நெல் கொள்முதல் பணம் வழங்கவில்லை வரையிலும் அதில் அந்த விவசாய சங்கத்தைச் சேர்ந்த பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள் அதாவது இது திமுக அரசாங்கம் இருப்பாக கார்பரேட் கம்பெனிக்கு கைகோர்த்து விட்டு விவசாயிகளை வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் காவிரி டெல்டா விவசாயிகளுடைய மட்டுமல்ல தமிழகத்தில் அனைத்து விவசாய மக்களையும் பாதுகாக்க வேண்டியது இன்னும் ஓராண்டு இருக்கிற திமுக அரசாங்கம் ஓராண்டே இருக்கும்போது ஒரு மாதம் இருந்தாலும் அவர்கள் இருக்கிற கால முறையிலும் இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் வேல்முருகன் வந்து பேசியிருக்கிறார்கள் அது அவர்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணும் என்னை பொறுத்தவரை யாரும் யாரையும் தரக்கூறா பேசக்கூடாது என்பது அதாவது அவருடைய உள்கட்சி பிரச்சனை அது உள்கட்சியின் பிரச்சனையில வந்து பேசுவதற்கு அவ்வளவு நாகரிகமாக இருக்காது அது மட்டும் இல்லாமல் அவருடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனையாகும்

சமாதானமாக எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து சமாதானமாக இருந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு பிரச்சனைகள் மக்களுக்கு மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் இன்னைக்கு சிவகிரியில் மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அண்ணாமலை முருகானந்தம் வந்து ஜி கே எஸ் எல்லோருமே போராடிய பிறகு போராட்டம் நடத்திய பிறகு பத்தொன்பது பேர் பத்தொன்பது இப்போ கைது பண்ணிருக்கிறாங்க அவர் சொல்லியிருக்கா ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்ப நான் கேட்கிறேன் இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணி ஏற்கனவே உள்ள இப்ப இவர் தான் இப்ப பிடிப்பட்டிருக்காரு அவர் வாக்குமலை கொடுத்திருக்காரு பத்தொன்பது கொலைகளை பண்ணியிருக்கணும்னு வாக்குமலை கொடுத்திருக்காரு ஆனால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க அப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறவங்க நிரபராதிகளா காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டிய நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறான தவறே செய்யாதவர்கள் கண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி நிச்சயம் அதாவது இது வந்து எப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயமா தான் இல்லை இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ் காவல்துறை போலீஸ் எல்லாம் அங்கே போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னது பிறகு அவங்க இப்போதான் ஒத்துக்கிறாங்க நாங்கள் பத்தொன்போது குறைகளை பண்ணியிருக்கோம் அப்போ இந்த பத்தொம்போது குறைகளை பண்ணியே உண்மையான குற்றவாளி ஒத்துருக்கோடைய சூழ்நிலை இது எதுவுமே பண்ணாமல் ஜெயிலுக்குள்ளையும் கோர்த்து அலைந்து கொள்ள வேண்டியிருக்கிற நிலைமை என்ன அப்போ இந்த அரசாங்கம் சரியான முறையில் காவல்துறை சரியான முறை நிர்வாகம் பண்ணவில்லை விசாரிக்கப்படவில்லை எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் சரியான முறையில் குற்ற பத்திரிக்கை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே

ஊண்டல் மட்டும் இல்ல வேறும் அது ஆலமரமா முளைக்கும் மிகப்பெரிய பசு தோலையாக மாறும் முருகபக்தருடைய மாநாடு வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முருகபக்து மாநாடு அதற்கு போட்டியாக நடத்தணும் திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்ற மலையில் வந்து காலங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய பழக்கு வழக்கங்கள் அப்படியே இருக்கலாம் ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமூத் அவர்களும் அங்க போய் அவர்கள் போனதன் அடிப்படையில் எல்லோரும் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அது சிக்கந்தர் மலை பெயரெல்லாம் வேற வச்சுட்டாங்க ஆக இதற்காக இங்கிலாந்துக்கு போய் காலத்திலே இந்த இங்கிலாந்துக்கு போய் இங்கிலாந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு மலை முருகன் கடவுள் சொந்த பிறகு ஒரு பிரச்சனை எடுக்கும்போது இதுக்கு முந்தையெல்லாம் யாரும் யாரும் பேசலாம் கேட்டுட்டு பேசாம இருப்பாங்க இனிமேல் யாரும் அப்படி பேசுவதையோ அல்ல அவர்கள் உரிமை கொண்டாடுவதோ யாரும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று பெற ஒரு இடமாக முந்தையெல்லாம் தெரியும் திருப்பர மன்றத்தில் நீசித்தார் முருகா திருத்தணி மலை மீது எதிர்கொள்ளிக்குன்னு சொல்லுவாங்க இப்ப திருப்பர மன்றத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினால்